வினா எண் ஒன்று. ஆண்களின் விந்தணுக்களை பயன்படுத்தி என்ன பயன்களை பெறலாம்? ஆப்ஷன் ஏ பற்களை வெண்மையாக்கலாம், பி முகத்தை மிகவும் அழகாக்கலாம், சி முடியின் வளர்ச்சியை அதிகரிக்கலாம், டி அழகான உதடுகளை பெறலாம். சரியான விடை இவை அனைத்தும். வினா எண் இரண்டு. தமிழ்நாட்டின் பொற்கோவில் நகரம் எது? Option A Kanchipuram, B Madurai, C Thanjavur, D Vellore. சரியான விடை டி வேலூர். வினா எண் மூன்று. எந்த பழத்தை தினமும் சாப்பிட்டால் ஆண்களுக்கு வழுக்கை பிரச்சனை வராது? ஆப்ஷன் ஏ கிவி பழம், B orange, C strawberry, D திராட்சை. சரியான விடை சி ஸ்ட்ராபெரி. வினா எண் நான்கு. உலகிலேயே மிகப்பெரிய கடல் பறவை எது? Option A white tern, B albatross, C puffin படாம்பர், D சீகாக்கள். சரியான விடை பி அல்பாட்ராஸ். வினா எண் ஐந்து. இரவு முழுவதும் உடலுறவு செய்து காலையில் எழுந்து பெண்ணுறுப்பை பார்த்துக் கொண்டால் எப்படி காணப்படும்? ஆப்ஷன் ஏ சிகப்பு நிறத்தில் மாறிவிடும், பி பெண்ணுறுப்பு உதடுகள் விரித்துக் கொண்டிருக்கும், சி கருப்பு நிறத்தில் மாறிவிடும், டி பெண்ணுறுப்பு உதடுகள் மூடிக்கொண்டிருக்கும். சரியான விடை ஏ சிகப்பு நிறத்தில் மாறிவிடும், பி பெண்ணுறுப்பு உதடுகள் விரித்துக் கொண்டிருக்கும்.